வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடைக்கால மக்களவை சபாநாயகராக பர்த்ருஹரி மகதாப் அப்படிங்கிறவர் பதவி பிரமாணம் வந்து இன்னைக்கு எடுத்துக்கிட்டாரு. யார் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சது அப்படின்னா, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ இடைக்கால சபாநாயகருடைய வேலை என்ன தெரியுமா? இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்கள் இருக்காங்களே, எல்லாத்துக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது இடைக்கால மக்களவை சபாநாயகருடைய வேலை ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, சபாநாயகருடைய தேர்தல் எப்போ நடக்க போகுது தெரியுமா? நாளானைக்கு நடக்க போகுது. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சபாநாயகர் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இந்த எலெக்ஷனும் இவருடைய தலைமையில் வந்து நடக்கும். பர்த்ருஹரி மகதாப் அவர்கள் தான் சபாநாயகர் எலெக்ஷனை வந்து நடத்துவாங்க. எம்பிக்கள் எல்லாத்துக்கும் ஓட்டு வந்து போடுவாங்க. ஒவ்வொரு எம்பியும் யாரை வந்து நாங்கள் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுவாங்க. யார் வந்து லீடிங் இருக்கிறாங்களோ அவங்க சொல்கிறவங்க தான் சபாநாயகராக நியமனம் செய்யப்படுவாங்க. இந்த எலெக்ஷனு இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. இருபத்தி ஏழாம் தேதி குடியரசுத் தலைவருடைய ஸ்பீச் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஃபென்டாஸ்டிக்கான செய்திகளை பார்க்க முடியுது. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எம்பியாக இன்னைக்கு வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. பாராளுமன்றத்தில் எம்பியாக பதவி ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பிரதமர் தான் பதவி ஏற்றுக்குவார். பிரதமரை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய லோக்சபாவில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் ஒன் பை ஒன்னா பதவி பிரமாணம் வந்து எடுத்துக்குவாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இண்டி கூட்டணி என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த லோக்சபா ஸ்பீக்கர் போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, சபாநாயகர் போஸ்ட், இந்த போஸ்ட்டுக்கு என்டிஏல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் பாஜகவுக்கு அழுத்தம் வந்து கொடுக்குறாங்க. தெலுங்கு தேசம் பார்ட்டி நாங்கள் தான் சபாநாயகர் போஸ்ட்ல நாங்கள் தான் ஜெயிக்கணும், எங்களுக்கு தான் சபாநாயகர் போஸ்ட் வேணும் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு. இந்த பக்கம் நிதிஷ்குமார் அழுத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு இந்தி கூட்டணி கடந்த ஒரு வார காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய வகையில் தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய எம்பிக்கள் கூட்டத்தில் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கு மக்களவை சபாநாயகர் போஸ்ட் தேவையில்லை அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்ட நான் சொல்லிட்டேன். மாநில நலனே முக்கியம். ஸோ மாநிலம் ஆந்திர பிரதேசத்தை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். அதனால எங்களுக்கு சபாநாயகர் பதவியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னதாக அந்த கூட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. அவங்களுடைய முழு ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் மாநில அரசியலில் தான் இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால இந்தி கூட்டணி நினைக்கிற மாதிரி என்டிஏ உடைவதற்கான வாய்ப்பு, அதற்கான அந்த சிம்டம்ஸே இப்போ இல்லை அப்படிங்கிறதான் களத்தில் நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடு அரச்சலூர் அப்படிங்கிற அந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் பத்து நாட்களாக குடிநீர் வந்து வழங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி பஞ்சாயத்து தலைவரை வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த வாக்குவாதம் வந்து முற்றி இருக்கு. அதில் அந்த பஞ்சாயத்து தலைவர் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து கேள்வி கேட்ட அந்த பெண்ணை வந்து தாக்கிடுறாரு. அதை தாக்கும்போது அந்த பிரச்சனையை வந்து தடுக்க பார்த்த தடுக்க முயன்ற அந்த பெண்ணுடைய பையன் இருக்காரு பார்த்தீங்களா, அந்த பையனை அந்த பஞ்சாயத்து தலைவர் சுட முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு பரபரப்பான செய்தியை பார்க்க முடியுது. திமுகவுடைய பஞ்சாயத்து தலைவர் அவர் சுட முயன்றிருக்காரு, அந்த சண்டையை தடுக்க முயன்ற அந்த பெண்ணுடைய பையனை வந்து சுட முயன்றிருக்காரு அப்படிங்கிற ஒரு வீடியோ, இந்த செய்தி வந்து பரவலாக இப்போ வந்து பகிரப்படுது. இப்போ காவல்துறை இந்த விவகாரத்தில் களமிறங்கி திமுகவுடைய அந்த பஞ்சாயத்து தலைவர் மீது வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்டு இப்போ பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு எதிராக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் தீவிரமான போராட்டங்கள்லாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ RS பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் அண்ணாமலையுடைய சதி திட்டமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு. விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வரப்போகுது, அப்போ பை எலெக்ஷன் தேர்தலுக்கு முன்பாக திமுக கவர்மெண்ட்டுக்கு ஒரு அவப்பெயரை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை சதி திட்டம் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு கூட எனக்கெல்லாம் வந்து யோசிக்க வந்து தோணுது. ஏன்னா அந்த மெத்தனால்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்திலிருந்து வந்துச்சு அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டவுட்டாக இருக்குது அப்படின்னு RS பாரதி அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு பாஜகவினர் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒரு ஆதாரம் இல்லாமல் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மெத்தனால் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு இப்போ இன்வெஸ்டிகேஷன் சிபிசிஐடியுடைய இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான ஒரு யூகங்கள் பரப்பி விடப்பட்டுச்சு அப்படின்னா, ஆந்திராவிலிருந்து வந்திருக்கு, இல்லை புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுச்சு. ஆனால் இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, சென்னை இருக்கு பார்த்தீங்களா, சென்னைக்கு பக்கத்தில் அந்த மாதவரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் பிளான்ட், பிரபல கெமிக்கல் ஆலையில தான் அங்கிருந்து தான் மெத்தனால் வந்து விநியோகம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அந்த ஆலை உரிமையாளர்கள் ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் மெத்தனால் வந்து அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அதையும் இப்போ காவல்துறை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஓகே, அதனால இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பார்த்துக்கோங்க, காவல்துறை ஆந்திராவிலிருந்து வரல, புதுச்சேரியிலிருந்து வரல அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாங்க. சென்னைக்கு பக்கத்தில் மாதவரம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ஆலையிலிருந்து தான் வந்திருக்கு. அதனால வாய்க்கு வந்தது RS பாரதி அவர்கள் பேசுறதை நிப்பாட்டணும் அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இப்போ இந்த டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.